நாங்கள் பதிவிடக்கூடிய அனைத்து வீடியோக்களுக்கும் பின்னால் பல முயற்சிகள் நாங்கள் பல முயற்சிகளை செய்துதான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோக்களையும் பதிவிட்டு வருகிறோம். ஆதலால் தங்களுடைய ஆதரவும் அன்பும் எங்களுக்கு அவசியமாக தேவைப்படுகின்றது. அதே போன்று உங்களுடைய கருத்துக்களையும் தாராளமாக எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்த முடியும். அதே போன்று டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய வாட்ஸ்அப் இன்பாக்ஸ் லிங்க் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த லிங்கின் ஊடாக லிங்கின் ஊடாகவும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். அதே போன்று இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து முழுமையான அன்பையும் ஆதரவையும் எங்களுக்கு தருமாறு வேண்டிக் கொள்கிறோம். வீடியோவை நீங்கள் பார்க்குறதோடு சேர்த்து லைக் பண்ணுங்கள். ஏன்னால் உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு மோட்டிவேஷனாக அமையும்.
Hi guys, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக் பற்றி பேச போகிறோம். நீங்கள் தம்ப்நெயில் பார்த்தே கெஸ் பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கி நம்ம எரிமலைங்க பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். எரிமலைகள் தொடர்பான ஒரு அறிவியல் அனுபவம் ஒன்று உங்ககிட்ட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். எரிமலைகள்னு சொல்கிறது பூமியில் உள்ள வேலுறுப்பின் கீழ் இருக்கிற சக்திகளின் ஒரு வெளிப்பாடு. இவை பூமியின் தளர்ந்த கோடியில் இருக்கிற கொரோடிய மற்றும் உலோக உருமாற்றங்களின் வெளிப்படுத்தும் போது ஏற்படுகின்ற ஒரு இயற்கை நிகழ்வாக கருதப்படுகின்றது. இப்படியான இந்த எரிமலைகளோட வெளிப்பாட்டை உலக மண்டலம், பிரச்சினை மற்றும் புவி அமைப்பின் விளைவாக நம்ம கணக்கிட்டு கொள்ளலாம். எரிமலைகள்னு சொல்கிறது வெறும் அழிவு சக்தி மட்டுமே கிடையாது. அவை பூமியின் புவியியல் அமைப்பில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு விஷயம். எப்படின்னு பார்க்குறீங்களா? ஒரு எரிமலை வெடிக்கும் போது வெப்பமான சிலிக்கன் மற்றும் மதிப்பு மிகுந்த சில எரிமலை குளங்கள் வந்து பூமியின் மேல்பரப்புல பரவுகின்றது. இவ்வாறு ஏற்படக்கூடிய இந்த வெடிப்புகள் சில நேரங்களில் உள்ளார்ந்த வாயுக்கள் மற்றும் காற்றினால் பிணை கட்டுப்பட்டு சேர்ந்து அசாதாரணமான சில இயற்கை நிகழ்வுகள் உருவாகிறதுக்கு காரணமாக அமையுது. சரி, இப்படியாப்பட்ட எரிமலைகள் எப்படி உருவாகுது? வாங்க அதையும் நம்ம பார்க்கலாம். எரிமலைகள் பூமியில் உள்ள உள்பாதையின் உள்ள வெப்பம் மற்றும் அழுத்தங்களின் காரணமாக உருவாகுது. இந்த உள்சுமைகள் வந்து பூமியில் உள்ள இரு குழாய்கள் அல்லது பல பரப்புகளுக்கு மத்தியில் உள்ள உணர்தல் ஏற்படும் போது அதன் தாக்கம் மேல் மண்ணிலோ அல்லது தளர்ந்த சுரங்கங்களிலோ ஏற்படும் போது இது வெடிக்க செய்யுது. பூமிக்கு உள்ளே இருக்கிற மக்மான்னு சொல்கிற குழம்புகள் மேலே வரும்போது அது பூமியோட மேற்பரப்பில் உடைந்து செல்லும். இப்படி உடைந்து செல்றது அதன் வெப்பம் மற்றும் சிலிக்கன் கலவைகளின் கலவையால் எரிமலை கிளர்ச்சிகள் உருவாகுது. சரி, இப்படியாப்பட்ட எரிமலைகள் எத்தனை இருக்குது? ஒன்று ரெண்டு கிடையாது, மூணு வகை இருக்குது.
சரி, இந்த எரிமலைகளை மூணு வகையாக பிரிச்சிருக்காங்க. எப்படி பிரிச்சிருக்கிறாங்க? எரிமலைகளோட வெடிப்பு மற்றும் அதன் குணங்கள், அவற்றின் உருவ அமைப்பு மற்றும் அவ ஒவ்வொன்றுக்குமே வந்து ஒவ்வொரு தன்மைகள் காணப்படுது. இந்த தன்மைகள் இவற்றை வச்சு தான் அவங்க மூணாக வந்து டிவைட் பண்ணியிருக்காங்க. அந்த மூணு என்னென்னு பார்த்துடலாமா? The first one குறிக்கால எரிமலைகள், அதாவது ஷீல்டு வெல்கனோஸ்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இவை பரவலான பரப்பில் அமைஞ்சிருக்கக்கூடிய எரிமலைகளாக காணப்படுது. இவை மிக மெதுவாக வெடிப்பதோடு வெப்பமான மற்றும் தள்ளுபடி ராக்குகளை பறிந்து கொண்டே இவை கீழே பரவுகின்றது. ஹவாய் தீவில் இருக்கக்கூடிய எரிமலைகளை நம்ம இதுக்கு எக்ஸாம்பிள்ஸாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த செகண்ட் ஒன் சூடு மற்றும் படிக வெடிப்புகள், அதாவது ஸ்ட்ரேட்டோ வெல்கனோஸ்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இவை நெருக்கமான மற்றும் அதிக மாசு மற்றும் வெடிப்புகளை கொண்டதாக காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் கடுமையான வெடிப்புகளை கொண்டதாகவும் இந்த எரிமலைகள் காணப்படுகிறது. எரிமலை போன்றது உலோக சுரங்கங்களை கீழ்ப்படி நீக்கங்களையும் கொண்டிருக்கும். The last one puppy எரிமலைகள், அதாவது சிண்டகான் வெல்கனோஸ்னு சொல்லி ஆங்கிலத்தில் அழைப்பாங்க. இவை அதிக சூடு நிலைகளின் ஒழுங்காக உருவாகி இருக்கக்கூடிய எரிமலைகள். இவற்றின் வெடிப்புகள் மிகுந்த அழிவையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தாலும் இவை குறைந்த பரப்பளவில் வந்து உருவாகக்கூடியதாக இருக்கும். இப்படியாப்பட்ட எரிமலைகளால் பூமிக்கு வெறும் அழிவு மட்டுமான்னு கேட்டால் சத்தியமாக கிடையாது. ஏன்னா இதனால பூமிக்கும் நிறைய நன்மைகள் கிடைக்குது. ஒன்றாவது, மண்ணின் விவசாய சக்திக்கு அது பயனுள்ள ஊட்டச்சத்துக்களாக அமையுது. எப்படின்னு யோசிக்கிறீங்களா? நானே சொல்கிறேன். எரிமலை வெடிப்புகளால் வெளியேற்றப்படுகின்ற மாறுபட்ட தன்மைகளான பூகோளம் மற்றும் கல்லாய் விவஸ் கல்லாய் போன்றவை விவசாயத்திற்கு ஊட்டச்சத்துக்களை வழங்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த செகண்ட் ஒன் பூமியின் அமைப்பில் வந்து மாற்றங்களை ஏற்படுத்துது. எரிமலைகளின் வெடிப்புகள் மூலம் பூமியின் மேற்பரப்புல புதிய தீவுகள் உருவாகுது. அது மட்டும் கிடையாம நிலத்தடி அமைப்புகள்லையும் மாற்றங்களை ஏற்படுத்துது. இந்த லாஸ்ட் ஒன் மின் ஆற்றல் மற்றும் இரசாயன வளங்கள், அதாவது எரிமலைகளின் வெடிப்புகள் மூலம் வெப்பசக்தி மற்றும் வேறு ஆற்றல் வேறு ஆற்றல்களை உடைய வளங்கள் எளிதில் பூமிக்கு கிடைக்குது. இது மட்டும்தானா எரிமலைகள் பற்றின தகவல்னு கேட்டால் நெவர். இன்னும் சில சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்கு, பார்க்கலாமா? உலகத்துல வந்து அதாவது பூமியில் உள்ள ஆயிரத்தி ஐநூறு எரிமலைகள் வந்து பூமி சுழலும் போது வெடிக்கும் அப்படின்னு சொல்லி எமது அறிவியல் நமக்கு சொல்லுது. அது மட்டும் இல்லாம உலகிலேயே மிகப்பெரிய எரிமலை எது அப்படின்னு கேட்டா ஹவாய் தீவுல இருக்கிற மெவுனாலோ அப்படின்னு சொல்ற எரிமலையாக காணப்படுது. சிறு எரிமலைகளோட வெடிப்புகள் வந்து பெரிய தீவுகளையும் அதே மாதிரி புதிய நிலப்பகுதிகளையும் உருவாக்கக்கூடியதாக இருக்கிறது. எரிமலைகள்னு சொல்றது உலகின் மிக மிக அசாதாரண மற்றும் அற்புதமான ஒரு விஷயமாக காணப்படுகிறது. அவை பூமியோட உள்ளுறை இயக்கங்களின் வெளிப்பாடுகளாக இருந்து அதன் செயற்பாடுகளிலும் எளிதாக கவனிக்கப்பட்டாலும் அவற்றின் விளைவுகள் மற்றும் அவற்றின் பயன்கள் அறிவியல் ரீதியாக மனித சமூகத்திற்கு மிக முக்கியமானவையாக காணப்படுகின்றது. ஹவெவர் கைஸ், இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம் கைஸ். See you soon.